ஈசாவில் பசுமை கற்கள் திட்டத்தில் நர்சரி உருவாக்குறதுக்காக மக்களை கூப்பிட்றாங்க. இதனுடைய முக்கியத்துவம் என்ன? நர்சரியை பற்றி அனுபவமே இல்லாத ஒருத்தர்னால நர்சரி உருவாக்க முடியுமா? இது அவருடைய வளர்ச்சிக்கு எந்த விதத்தில் உதவும்?
நர்சரி உருவாக்கின அனுபவமே அனுபவமே இல்லாதவங்க நர்சரி உருவாக்க முடியுமா? குழந்தை பெற்றின அனுபவமே இல்லாதவங்க எல்லாம் குழந்தை பெற்றுறாங்க. ம் கல்யாணம் பண்ணிக்காத அனுபவமே இல்லாதவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? பண்ணிக்கிறாங்க. அப்படின்னு என்ன நர்சரி உருவாக்குறதுக்கு என்னதுக்கு அனுபவம் வேணும்? நமக்கு எது எது நமக்கு ஆர்வம் தேவை இருக்குதோ அது எல்லாமே எப்படியோ பண்ணிக்குவோம் தானே, பண்ணிக்குவோம் தானே. இது அப்படி தான். இது நமக்கு தேவையானது இன்னும் நமக்கு புரியல, அதனால நமக்கு இப்படி கேள்வியெல்லாம் வருது. எனக்கு நர்சரி உருவாக்குற அனுபவமே இல்லையே, நான் எப்படி நர்சரி உருவாக்குறது? செடி நர்சரி, குழந்தை நர்சரி இல்லை, குழந்தை நர்சரி வீட்டில் பண்ணிக்க வேண்டாம். ஐயோ, வீட்லேயே கிரிக்கெட் டீம் எல்லாம் வளர்த்துக்க வேண்டாம். போதும், ஒன்று போதும். ம் போதும், ஒன்று ஒன்றும் இல்லைன்னா ரொம்ப நல்லது, ஒன்று ப போதும். நர்சரி ஏன் வளர்த்தணும் வீட்டில்? ஒன்று, முதல் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, மரம் என்றது செடி என்றது ஒரு தனி உயிர் இல்லை என்று நாம் புரிஞ்சுக்கணும். மனைவி இல்லாமல் வாழ முடியும், நீங்கள் மரம் இல்லாமல் வாழ முடியுமா? ம் மூச்சு காற்று வேணும்னா அவர் இருக்கணும். இங்கே இது முடியாது அன்றது அனுபவபூர்ணமாக உங்களுக்கு புரிய வைக்கணுமா எப்படி? இல்லை, அனுபவம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இது அனுபவபூர்ணமாக புரிய வைக்கணுமா உங்களுக்கு? மூச்சு எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அனுபவபூர்ணமாக உணர்ந்து அதுக்கப்புறம் வளர்த்த போகிறீங்களான்னு கேட்குறேன். வேண்டாம், அப்படி அந்த மாதிரி அட்வென்ச்சர் எல்லாம் பண்ண வேண்டாம். இப்போ நாம் நம்ம குழந்தைக்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சர் நடக்கணுன்ற மாதிரி வாழ இருக்கிறோம். கொஞ்சம் ம் நாம் இருக்கிற ஊரில் இருக்கிற மரம், நம்ம நாட்டில் இருக்கிற மரம், உலகத்தில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு நாம் டேபிள் பண்ணிக்கலாமே, சேர் பண்ணிக்கலாமே, ம் வீடு கட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த தலைமுறை மூச்சு எடுக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து அனுபவபூர்ணமாக அவர் ஆன்மீகம் ஒன் உணரணும். எப்படி இருந்தாலும் நிறைய பேர் மனத்தில் ஆன்மீகம் யோகான்னா மூச்சு பிடிச்சிக்கிறதா தானே நினச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம யோகா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம குழந்தைக்கு மூச்சு இல்லாமல் உட்காந்தா யோகா வந்துடும் நினச்சிட்டிங்களா? ம் அப்படியா? இந்த மாதிரி பண்ணணும் உலகம்னு நினச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி யோகமயம் வேண்டாம் நமக்கு. இப்போ மரம் வளர்த்தணுன்னா அது கூட ஒரு நமக்கு என்ன சொன்னாலும் பு புரியாது. அது ஒரு உயிர், நம்ம அனுபவபூர்ணமாக உணரணும். இது உணரணுன்னா உங்கள் வீட்டில் ஒரு ஒரு கிரிக்கெட் டீம் வளர்த்துக்கலாம். மரத்து கிரிக்கெட் டீம் பதினொன்று, ஒரு டுவெல்த் மேன் வேண்டாம் இல்லை வேணும் இல்லையா? பன்னெண்டு. நீங்கள் எந்த மாதிரி சின்ன வீட்டில் இருந்தாலும் ஒரு பன்னெண்டு பிளாஸ்டிக் கவரில் பன்னெண்டு செடி வளர்த்த முடியுமா? விதை நான் கொடுக்குறேன், பிளாஸ்டிக் கவர் நான் கொடுக்குறேன், மண்ணை மட்டும் பக்கத்து வீட்டில் வெட்டிட்டு வாங்க, உங்கள் வீட்டில் வேண்டாம். மண்ணு கூட கொடுக்குறதுக்கு உனக்கு பிரச்சனை இருந்தால் பக்கத்து வீட்டில் வெட்டிட்டு வாங்க, வீதியில் எங்கே போய் வெட்டிட்டு வாங்க. ஒரு பன்னெண்டு செடி வளர்த்துடலாமா? நீங்கள் டெய்லி ஒரு விதை வச்சு அதை கொஞ்சம் தண்ணி டெய்லி போட்டு, நீங்கள் குடிக்கிற தண்ணி கொஞ்சம் அப்படி ஊற்றிட்டு போய் வளர்த்துனீங்கன்னா அது ஒரு ஒரு இலை ஒரு ஒரு இலை இருந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆனந்தம், இது ஒரு உயிர், நம்ம குழந்தை மாதிரி இது வளருதுன்றது உங்களுக்கு உணர்வு பூர்ணமாக, இது உணர்வு பூர்ணமாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் சொன்னேன், நீங்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு நர்சரி வளர்த்தணும். சின்ன வீடாக இருந்தால் பத்து பன்னெண்டு வளர்த்துக்குங்க போதும், பன்னெண்டு போதும் ஒரு கிரிக்கெட் டீம். எப்படியோ அப்படி ஒரு ஆர்வம் இருக்குதானே நம்ம நாட்டில். பெரிய வீடாக நல்லா தோட்டம் இருந்தால் நூற்றி பன்னெண்டு வளர்த்துக்கலாம், ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் ஆயிரம் வளர்த்துக்கலாம். நம்ம திறமைக்கு அனுசாரமாக வளர்த்துக்கலாம், அதுக்கு மீறி போக வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா வீட்டில் எப்படி வளருது, அதுக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்குது உயிரோடு இருக்கணுன்றது நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு ஆழமான தொடர்பு வரும். இந்த தொடர்பு இல்லாமல் மனிதன் வாழக்கூடாதுன்றதுக்காக நான் சொன்னேன், நீங்கள் நர்சரி பண்ணிக்கணும். வீட்டில் மரம் வச்சுக்க முடியல, உங்கள் வீடு அந்த அளவுக்கு இல்லை, நர்சரி பண்ணி கொடுங்க. நாம் எங்கேயோ ஒரு இடத்துல அது நல்லா வளர்கிற இடத்துல நாம் வைக்கிறோம், நாமே வளர்த்த முடியும் நர்சரி. ஆனால் இந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற நோக்கம், எல்லாருக்கும் இந்த உணர்வு வரணும் தானே, இந்த அனுபவம் இருக்கணும் தானே. உயிர் கூட தொடர்பு இல்லாமல் வளர்ந்துட்டா எப்படி?
உயிர் கூட தொடர்பில்லாமல் வாழ்ந்த மனிதனை மனிதனேன்னு சொல்லிக்க முடியாது. இந்த உயிர் கூட ஒரு ஆழமான ஒரு தொடர்பு, ஒரு ஈடுபாடு கொண்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நர்சரி வளர்த்துறதுனால வரும். இது ஒரு ஆன்மீக பயிற்சி. இது ரொம்ப ஒரு ஆழமான தொடர்பு இன்னொரு உயிர் கூட. இது ஒரு ஆன்மீகம் பயிற்சி. இது ஈஷாவில் இருக்கிற எல்லா தன்னார்வ தொண்டர்களும் வீட்டில் ஒரு சின்ன நர்சரியானாலும் பண்ணிக்கணும். ஒரு பத்து செடியானாலும் வளர்த்துக்கணும். வருஷத்துக்கு ஒரு பத்து செடி வளர்த்த முடியாது, முடியும் தானே? பிளாஸ்டிக் கவர் நாம் கொடுக்குறோம், விதை நாம் கொடுக்குறோம், மண் பக்கத்து வீட்டில்.